ஆசீர்வதிங்கப்பா, கூட இருங்க, வழி நடத்துங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் ஜீ நல்ல பிதாவே, ஆமென். ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரம்க்கா, பக்கம் எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு.
ஆ சரிப்பா.
ஏசாயா நாற்பத்தி மூணு நாலாவது வசனம்.
ம்.
நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன். நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன். இதுல ஃபர்ஸ்ட் அந்த ஒரு தான், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். அஞ்சாவதுல ஃபர்ஸ்ட் பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன்.
ம்.
சோ என்ன அப்படின்னா, நம்ம சில நேரத்துல வந்துட்டு ஆஹ் என்னன்னா, முக்கியமா நம்ம சின்ன பிள்ளையில இருந்து வ- வளர்ந்துட்டு வரும்போது வந்து நிறைய இடத்துல வந்து நம்மள யாருக்குமே பிடிக்கல போல. ஏன்னா ஏன்னா சில காரியத்துல நம்ம நினைச்சிருப்போம், இது கண்டிப்பா பிறந்த எல்லாத்துலயுமே இது பண்ணுவோம், நம்ம வீட்டுல நம்மளுக்கு யாருக்குமே பிடிக்கல போல, ஆஹ் நம்ம வந்து ஜனங்களுக்கு வந்து பிடிக்கல போல, நம்ம அக்காங்களெல்லாம் நல்லா நல்லா அவங்களோட எல்லாம் எல்லாரும் நல்லா பேசுறாங்களே, நம்ம அண்ணனோட நல்லா பேசுறாங்களே, நம்ம தங்கச்சிகளோட நல்லா பேசுறாங்களே ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க ஜனங்களோட பார்வைக்கு ஒருவேளை நான் நல்லா இல்லாம இருக்கிறேனோ, இல்ல நான் அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எதுவும் நடந்து கொள்ள மாட்டேனோ, சோ அந்த மாதிரி வந்து நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இன்னொன்னு சில இடத்துல வந்துட்டு இந்த அழகு குறிச்சு இது பண்ணும்போது அழகா சில பேர் இல்லாம இருக்கும்போது அவங்க நினைப்பாங்க, சார் நம்ம ஏன் அழகாவே படைக்கவே இல்லை ஆண்டவர், மத்தவங்களே எப்படி இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் அழகா படைச்சிருக்காங்க. சோ இந்த ரெண்டு இது வந்து சின்ன இந்த சின்ன பிள்ளைத்தனமா யோசிக்கும் போது இந்த ரெண்டையும் வந்து நம்ம யோசிப்போம் நம்மளோட சின் ஆஹ் அந்த சின்ன வாழ்க்கை, சின்ன பிள்ளை வாழ்க்கையில. அப்போ வந்து ஆண்டவர் வந்து நம்மளுக்கு எதுவுமே சொல்லியிருக்க மாட்டார். ஆனா இது வளர்ந்து வர வளர்ந்து வர இது பண்ணும்போது நம் அது வந்து நம்மளோட மனசுல வந்து என்ன ஆகும்னா ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வரும். ஐயோ இந்த இடத்துக்கு போ-, ஏன்னா சின்ன பிள்ளையில இந்த மாதிரிலாம் நம்ம நினைச்சது அது பெரிய பிள்ளையா வரும்போது தான் அந்த தாழ்வு மனப்பான்மைன்றது வந்து வரும். சின்ன பிள்ளையில தாழ்வு மனப்பான்மையா நம்மளுக்கு தெரியாது. அப்போ அப்படி இது பண்ணும்போது ஆண்-, ஆண்டவரே நான் மத்தவங்க பார்வைக்கு வந்து நான் அற்பமா தெரியிறேனோ, ஆஹ் மத்தவங்க பார்வைக்கு வந்து நான் வந்து விலையேற பெற்ற விலையேற பெற்றவள் இல்ல, நான் நம்ம மத்தவங்க பார்வைக்கு வந்து அதான் அருமையானவள்னு சொல்லாம நம்ம வந்து அழகா தெரியலையோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நேரத்துல வந்து ஆஹ் நினைச்சுக்கிட்டு நம்மளே நம்ம இதா நினைச்சிருப்போம், ஒரு டவுனா நினைச்சிருப்போம். ஆண்டவர்கிட்ட வந்து அதை நம்ம ஏ-, ஏன் இப்படி நினைக்கிறோம் எதுவுமே நம்ம கேட்டிருக்க மாட்டோம். ஆனா ஒரு நாள் ஆண்டவர் சொல்லுவார் என்ன அப்படின்னா, அவங்க ஒருவேளை ஜனங்கள் வந்து அழகை பார்த்து ஆம், ஆஹ் உன்னை வந்து தப்பா எடை போட்டிருக்கலாம், இல்ல உன்னோட தோற்றத்தை பார்த்து மத்தவங்க வந்து கேலி பண்ணிருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றா அப்படின்னா, நீ என்னுடைய பார்வைக்கு, அங்க அழகா சொல்றாரு, என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். சோ இந்த அருமையான அருமையானவள் அப்படின்ற வார்த்தையை நம்ம எடுத்து தியானிக்கிறோம் அப்படின்னா ஆண்டவர் அதான் சொல்றாரு, என்னோட பார்வையில அழகு முக்கியம் இல்ல, அருமையானவள்ன்றது முக்கியம். சோ அப்படிதான் வந்து ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் தோற்றத்தை வந்து எப்ப அதான் ஆண்டவர் வந்து தாவீதுல தாவீதை பார்த்து கூட அந்த இதுல சொல்லியிருப்பாங்க. ஆஹ் இதுல ஒண்ணு சாமுவேல்ல ஆஹ் சாமுவேல் கிட்ட சொல்லியிருப்பாங்க, நீ வந்து யார இவன் எப்படி பாக்குற, மனுஷனை பாக்குற, நான் வந்து மனுஷனுடைய இருதயத்தை பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ நம்மளோட இருதயத்தை வந்து கர்த்தர் பார்க்கும்பொழுது கர்த்தர் நம்மளை வந்து எப்படி பார்க்கிறார் அப்படின்னா அவரோட பார்வைக்கு அருமையாய் பார்க்கிறார். சோ அந்த அருமையான படியினால் என்ன பண்றாரு அப்படின்னா கனம் பெற்றாய். சோ அவர் என்னன்னா அவரோட பார்வையில வந்து நம்ம கனம் பெற்றோம் அப்படின்னா நம்மளை உயர்த்தி வச்சிருக்காருன்னு தான் அர்த்தம். நான் இந்த, இந்த வசனம் வந்து எனக்கு வந்து வாக்குத்தத்தமா ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுல கொடுக்கப்பட்டது. அப்ப இது பண்ணும்போது நான் ச-, இது டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது சென்னையில இருந்து மதுரைக்கு போயிட்டு இருக்கேன். ஒரு, ஒரு இதா இருந்துச்சு. என்னன்னா என்னோட பர்ஸு க-, தொலை-, பஸ்ல வந்து மிஸ் பண்ணிட்டேன். அப்போ கரெக்டா நியூ இயர் முடிச்சுட்டு நான் திரும்புறேன். திரும்பும் போது ஆஹ் இந்த வ-, அந்த வாக்குத்தத்தம் குறிச்சு இந்த வாக்குத்தத்தத்தை நான் அறிக்கையிடுறேன். என்ன அறிக்கையிடுறேன்னா, ஏசப்பா ஆஹ் உம்முடைய பார்வைக்கு அருமையானபடினால் கனம் பெற்றாய் என்று நீங்க சொன்னீங்க. ஆனா இப்போ நான் வந்து இதை மிஸ் பண்ணேன்னா என்ன ஆகும், எல்லாரும் வந்து நான் தொலைச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. அப்ப மத்தவங்க பார்வைக்கு வந்து நான் தொலை எல்லாத்தையும் தொலைச்சிடுறேன் தொலைச்சிடுறேன்னு தான் சொல்லுவாங்க. நான் கனவீனம் தான் படுவேன் ஏசப்பா, கனம் பெற மாட்டேன் அப்படின்னு அந்த வசனத்தை நான் அறிக்கையிட அறிக்கையிட ஐ-, ஏன் இது வந்து இது என் இருதயத்துக்கு அவ்வளவு பிடிச்ச வசனம். ஏன்னா அந்த இடத்துல அழகா சொன்னார், நீ என் பார்வைக்கு அருமையான கனம் பெற்றாயின்னு தான் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, கனவீனம் நீங்க அடைய விட மாட்டீங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லும் போது, ஆஹ் ஒரு பர்ஸு, அது பஸ்ல அந்த பஸ் நம்பர் கூட எங்களுக்கு தெரியாம தான் நான் ஏறினேன். ஏன்னா, அஹ், ஆஹ் இதுல இந்த பஸ்ல கவர்மெண்ட் பஸ்ல ஏறினதுனால அது அழகா ஆண்டவர் வந்து அது கிடைக்க பண்ணுனாரு. அது சாத்தியமே இல்லை அந்த பஸ் கிடைக்கணும்னு. ஆனா கர்த்தர் அதை கிடைக்க வச்சார். ஏன் அப்படின்னா அந்த வாக்கு தத்தத்தை வந்து அறிக்கையிட அறிக்கையிட கர்த்தர் அதை செய்ய வச்சாரு. அது இன்னி வரைக்கும் இல்லை, நான் என்னைக்கும் அதை குறிச்சு இந்த வசனத்தை குறிச்சு சாட்சி சொல்லும் போதெல்லாம் எனக்கு அந்த சாட்சி வந்து ஆஹ் அந்த சாட்சி வந்து நினைவுக்கு வரும். சோ அப்படி வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் ஆண்டவர்கிட்ட சொல்லணும், நம்ம கனவீனப்பட படுறோமா இல்ல மத்தவங்களால வந்து ஆஹ் அவமானப்படுத்தப்படும் போதெல்லாம் நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஏசப்பா நீங்க சொல்லியிருக்கீங்களே இந்த வசனம் இப்படி இருக்குப்பா, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய்ன்னு சொல்லியிருக்குப்பா, நான் கனம்தான்ப்பா பெறணும், நான் ஏன்பா கனவீனம் அடையிறேன் அப்படின்னு அவர்கிட்ட போய் நம்ம முறையிடும் போது கர்த்தர் அந்த இடத்துல அவ்வளோ அழகா நம்மளை வழி நடத்துவாரு. இல்ல மத்தவங்க பார்வைக்கு நீ கனவீனமா இருக்கலாம், ஆனா என்னோட பார்வைக்கு நீ எப்படி இருக்கிற, கனம் பெற்றவளா இருக்கிற, நீ உய நீ விலையேற பெற்றவள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மள அந்த பூஸ்ட் பண்றது, நம்மளை வந்து அவ்வளவு உற்சாகப்படுத்தி ஆண்டவர் பேசுவாரு. அது மட்டும் இல்லாம பயந்த காரியங்கள் எந்த காரியங்களா இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, ஐயோ எந்த காரியம் தயவு செய்து பயப்படாத, ஏன்னா நான் உன்னோட தான் இருக்கிறேன். இன்னும் அவரோடு அவர் நம்மளோட இருக்கும்போது எந்த சூழ்நிலையிலும் நம்ம கனவீனப்படு க-, கனவீனம் வந்து அடையவே மாட்டோம். ஒருவேளை அந்த சுச்சுவேஷன் அப்படி இருந்தாலும் கர்த்தர் எப்படி சொல்லுவார்னா, இல்ல அது கன்-, கனம், உன்னை வந்து நான் கனப்படுத்துவேன், அந்த சுச்சுவேஷன்ல கனப்படுத்துவேன், மத்தவங்க முன்னாடி வந்து உன்னை நான் உன் தலையை உயர்த்துவேன் அப்படின்னு தான் கர்த்தர் சொல்றாரு. சோ இன்னொரு வசனத்தை கூட நம்ம அந்த அருமையான படியினால் இது பண்ணும்போது நம்ம ரூத்தை குறித்து வாசிக்கலாம். ரூத்து வந்து மூன்றாம் அதிகாரத்துல ரூத் மூன்றாம் அதிகாரத்துல அந்த பதினோராவது வசனத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆஹ் இப்போதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்பதை குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாரும் அறிவார்கள். ஆமீன். சோ இதுல என்னன்னா இன்னொரு இடத்துல வந்து அல ஆஹ் அந்த வசனம் வந்து இந்த ரூத்லயே சொல்லியிருப்பாங்க. ஆஹ் என்னன்னா அவளோட மகள், அந்த மருமகள் வந்து அருமையானவள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆஹ் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அதுக்கடுத்து நம்ம மூணாம் அதிகாரம் போலாம். பதினைந்தாம் வசனத்துல ஆஹ் உன்னை சிநேகித்து ஏழு குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையா இருக்கிற உன் மருமகள் அவளை பெற்றாளே என்றார்கள். சோ இங்க வந்து ரூத்துக்கு வந்து ரூத் அழகானவள், சௌந்தரியமானவள்ன்றதை காட்டியும் அந்த ஊரார் ஜனங்கள் வந்து எப்படி அவளை வந்து சாட்சி சொல்றாங்க அப்படின்னா, உனக்கு அத்தனை குமாரர் இருந்தாலும் அவங்க சிநேகிக்கிறத காட்டியும் உன்னோட மருமகள் வந்து எப்படி சிநேகிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. சோ அப்படி ஒரு மாமியார் மருமகள் அப்படின்ற ஒரு இதை எடுத்துட்டோம்னா எப்பயுமே ரூத்தையும் நகோமியவும் தான் வந்து சொல்லுவாங்க. சோ அப்ப இது பண்ணும்போது நகோமிக்கு ரூத் வந்து அழகானவளா கிடைச்சாலான்னு தெரியாது. ஆனா ஆஹ் அதுக்கடுத்து என்னது, அவ எப்படிப்பட்டவன்றது இது பண்றது ஃபர்ஸ்ட் அந்த இது பண்ற அந்த ஊரார் ஜனங்கள் சொல்றது வந்து எப்படின்னா, ஆஹ் அருமையானவள், உன்னோட மருமகள் வந்து உனக்கு அருமையானவளாதான் இருக்கணும். சோ அப்படிதான் வந்து நம்மளோட மாமியாருக்கோ இல்ல நம்மளோட உறவினருக்கோ நம்ம எப்படி தெரியும்னா, அழகானவளா தெரியறத காட்டியும் அறி அறிவுள்ளவர்களாக தெரியறத காட்டியும் அருமையானவர்களா தெரியணும். சோ அப்படி வந்து அந்த குணம் அருமையானவள்னா அதுலயே எல்லாமே அடங்கிரும். அந்த குணத்தை தான் அவங்க சொல்லுவாங்க. அப்போதான் வந்து அந்த மூன்றாம் அதிகாரத்துல வந்து ஆஹ் சொல்லியிருப்பாங்க, நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாம் அறிவார்கள். சோ இது வந்து யாரு வந்து போவாஸ் வந்து ரூத்துட்ட சொல்லுவாங்க, ஊரா ஊர் ஜனங்கள் எல்லாம் உன்னை எப்படி சொல்றாங்கன்னா குணசாலின்னு சொல்றாங்க. ஆனா அவ வந்தது வந்து மோவாப் தேசத்துல இருந்து வந்தாங்க. சோ ஸ்டார்டிங்ல என்ன பண்ணிருப்பாங்க, இவ மோவாபிய பெண்ணு, இவளோட, ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் மோவாபியரை அருவருப்பாதான் பாப்பாங்க, புறஜாதியை அருவருப்பாதான் பாப்பாங்க. சோ அப்படி வந்த புதுசுல அந்த ரூத்தை வந்து அருவருப்பாதான் பார்த்திருப்பாங்க. இவ வந்து ஆண்டவருக்கு விரோதமா செயல்பட்டுட்டு இருந்தா, அந்த தேசத்துல இருந்து வந்திருக்கா, நம்ம வந்து இவளோட என்ன பண்ண முடியாது, ஒட்டு ஒட்டு வைக்க முடியாது, உறவு வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல என்ன ஆயிருக்கும், அவளுக்கு ஒரு எதிர்ப்பு தான் வந்திருக்கும். அது வேதத்துல குறிப்பிடப்படல. ஆனா மோவாபியரா புறஜாதியரா இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படிதான் வழி நட அப்படிதான் வந்து அவங்க செய்வாங்க. சோ அப்படி ஸ்டார்டிங்ல வந்து என்ன ரூத்துக்கு வந்து அவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த இடையில என்ன ஆகுது அப்படின்னா, அவளோட குணம், அவ அருமையான அருமையானவளா இருந்ததுனால அவளோட குணத்தினால என்ன பண்றாங்கன்னா அந்த ஊரார கவர் கவர்றாங்க. அப்போ அந்த ஊர் ஜனங்கள்லாம் சொல்றாங்க, இவளை போல ஒரு குணசாலி வந்து கிடையவே கிடையாது, மாமியாருக்கு வந்து அவ்வளவு உதவி செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி சொல்றாங்க. சோ இந்த இதுல இருந்து என்ன கர்த்தர் நம்மளுக்கு சொல்ல வர்றாருன்னா, அந்த குணசாலின்றத வந்து நம்ம ஊரார் ஜனங்கள் நம்மள சொல்லணும், நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க வந்து நம்மளை குறிச்சு சாட்சி சொல்லணும். இந்த இந்த பொண்ணா, இந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் சண்டை இழுத்துக்கிட்டே இருக்கும், இந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் வாய் பேசிக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி சொல்லாம இந்த பொண்ணா ஆண்டவர் இந்த பிள்ளையோட இருக்கிறார் அப்படின்றத அவங்க சொல்லணும். இந்த பொண்ணு ஆ, ஆ, வே- வேற எந்த இதுக்குமே பிரச்சனைக்கு வராதுப்பா, அது வாட்டுக்கு வரும், அது வாட்டுக்கு போகும், ஆண்டவர் இது ப- ப- சர்ச்சுக்கு போகும், அது சோ இந்த மாதிரி வந்து உதவும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஜனங்கள்ட்ட வந்து பேர் வாங்கணும். நம்ம அதுக்காக உழைக்க கூடாது. நான் நல்ல பேர் வாங்கணும், நான் நல்ல பேர் வாங்கணும்னு உழைக்க கூடாது. நம்ம ஒரு காரியத்தை செய்யும் போது அந்த நல்ல பேர் வந்து நம்மளுக்கு வரும். சோ அது கர்த்தர் செய்வார். அதான் அவரோட பார்வைக்கு அருமையா இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஊரார் ஜனங்களுக்கு பார்வைக்கும் நம்ம எப்படி இருப்போம்னா அருமையானவளா இருப்போம், குணசாலியா இருப்போம். சோ இந்த குணசாலி பெண்களுக்கு முக்கியமா, இது வந்து பெண்களுக்கு இந்த குணசாலின்றது ஆண்களுக்கும் குணம் முக்கியம், பெண்களுக்கு முக்கியமா சொல்லுவாங்க. அதாவது மருமகளா போற எல்லாருக்குமே சொல்லுவாங்க. அந்த வீடை வந்து எப்படி வந்து அந்த பொண்ணு வந்து பாதுகாக்கணும், அந்த வீடை வந்து எப்படி கட்டணும், ஏன்னா புத்தியுள்ள ஸ்திரீயே வீட்டை கட்டுவாள் அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருக்காரு. சோ அதே போல இந்த குணசாலின்ற பேரும் வந்து நம்ம ஆஹ் ஒரு வீட்டுக்கு போறோம்னா அந்த அந்த வீட்டுல வந்து குணசாலின்ற ஒரு பேரை வந்து எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்த்தர் நாம் அவரோட பார்வைக்கு நம்ம அருமையா இருக்கணும். அவர் கனத் அவர் வந்து நம்மளை வந்து உயர்த்துவார். சோ இந்த குணசாலியை குறிச்சு நம்ம பார்க்கணும்னா வி- நீதிமொழிகள் முப்பத்தி ஒண்ணாம் அதிகாரத்துல வந்து அழகா அந்த பத்தாம் வசனத்துல இருந்து கடைசி இது வரைக்கும் டைம்ல நம்ம வாசிக்கிறோம், வீ- நம்ம வீட்டுல வாசிக்கலாம். நீதிமொழி முப்பத்தி ஒண்ணு பத்துல இருந்து கடைசி வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது குணஸ்தா குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அவள் முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றவள். சோ ஒரு வீட்டுக்கு ஒரு மருமகன் நம்ம ஆஹ் ப- போகும்போது அஹ் மருமகளா இருக்கும்போது நம்ம அந்த வீட்டுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா விலையேற பெற்ற முத்துக்களா இருக்கணும். அழகா அந்த குணசாலியான ஸ்திரீ எப்படி அந்த வீட்டுல இருக்கணும்ன்றது இருப்பாங்க. நைட்டு நைட்டு லேட்டா அவளோட வி- விளக்கு வந்து அணையப்படவே இல்லை. ஏன்னா அப்படின்னா நைட்டு ஃபுல்லா அவளோட வேலை செஞ்சிருப்பா, காலையில அதிகாலமே எந்திரிச்சிருப்பா, ஒரு வியா ஒரு வயல்வெளிய வாங்கியிருப்பா, வியாபார கப்பல்ல வியாபாரம் செய்ய செய்வா, மத்தவங்களுக்கு வந்து படி அளப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுல அழகா சொல்லியிருப்பாங்க. தன்னுடைய பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அம்மாவை குறிச்சு சாட்சி சொல்லுவாங்களாம். அதை காட்டியும் அவனோட க அவளோட கணவன் வந்து சொல்லுவாங்களாம், ஆயிரம் ஸ்திரீகள் இருந்தாலும் உன்னை போல ஒருத்தி கூட இல்லையே அப்படின்னு யார் சொல்லுவாங்கன்னா அவங்களோட கணவன் சொல்லுவாங்களாம். சோ அந்த மாதிரி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அஹ் குணசாலியானவள் வந்து பேர் வாங்கணும், தன்னோட வீட்லயும் பேர் வாங்கணும், இதுலயும் பேர் வாங்கணும். அதான் அழகு வந்து அதுக்கு அடுத்துதான், அதுக்கடுத்து வ- அழகும் அறிவும் வந்து ரெண்டாவது தான். அழகு தேவையே இல்லை. ஆண்டவரோட பார்வைக்கு நம்ம எப்பயுமே அழகாதான் இருப்போம். ஏன்னா அவர் படைச்ச சரீரம் அது அழகாதான் இருக்கும். அவர் அவர் நினைவுல இருக்கிறதா இருக்கும். அதை நம்ம மாத்தணும்னு அவசியம் இல்லை. ஆனா இந்த வந் அறிவு வந்து கர்த்தர் கொடுக்கிறது. சில பேரு அறிவு இல்லாம கூட இருப்பாங்க. அதாவது ஆஹ் வேண்டிய அறிவு மட்டும் இது இருக்கும். அறிவு பெருத்து ஆண்டவர் வந்து தேவையே இல்லை அவருக்கு. ஆனா அருமையானவள் வந்து தேவைப்படுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த குணம் வந்து எல்லாருக்குமே தேவை. அது முக்கியமா பெண்களுக்கு வந்து பெண்கள் இந்த குணசாலியா இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வீடு வந்து அழகா கட்டப்படும். கர்த்தர் இன்னைக்கு நம்மளுக்கு அந்த இது வரைக்கும் அந்த ஞானம் இல்ல, இது வரைக்கும் ஏசப்பாட்ட நம்ம கேட்கல, ஏசப்பா நான் குணசாலின்னு நான் பேரு வாங்கணும்னு நம்ம கேட்கலைன்னா ஆண்டவர்கிட்ட வந்து அந்த இந்த அபிஷேகத்தை கேட்கணும், இந்த ஆசீர்வாதத்தை கேட்கணும். நம்ம எத்தனையோ இது பண்ணுவோம். நம்ம ஒரு வீட்டுக்கு நம்ம போகும்போது ஏசப்பா நான் ஆசீர்வாதமா இருக்கணும். எப்படி ஆசீர்வாதமா இருக்கணும்? நம்ம போய் சம்பாரிச்சு கொடுப்போமா? சம்பாரிச்சு கொடுக்குறேன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எவ்வளவுதான் சம்பாரிச்சு கொடுத்தாலும் போ பத்தாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த குணத்தினால நம்ம வந்து அந்த வீட்டுல உள்ளவங்களை வந்து ஆஹ் வழி நடத்தணும் அப்படின்னா ஆண்டவர் வந்து அழகா அந்த வீடை வந்து நம்மளால கட்ட கட்டுவிப்பாரு. சோ அவரோட பார்வைக்கு நம்ம அருமையா இருக்கணும். ஊரார் ஜனங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம அருமையாய் தோன்றுவோம். அப்படி தோன்றும் போது நம்மளுடைய குணங்களை வச்சுதான் அந்த ஊரார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மதிப்பிடுவாங்க. அப்போ நம்ம குணசாலின்னு பேர் வாங்கணும். அந்த குணசாலின்னு ஊரார்ட்டையும் பேர் வாங்கணும், உள்ளவங்கட்டையும் வீட்டுல உள்ளவங்கட்டையும் பேர் வாங்கும் போது நம்மளுடைய வாழ்க்கைய கர்த்தர் அழகா வழி நடத்துவார். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே இந்த வார்த்தையை நீங்க ஆசீர்வதிச்சதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. உங்களுடைய பார்வைக்கு தகப்பனே அப்பா நாங்க அருமையா இருக்கிறோம்ப்பா. நீங்க அடிக்கடி தகப்பனே ஆவியானவரே இந்த வசனங்களை எங்களுக்கு நினைப்பூட்டி தகப்பனே எங்களுக்கு ஒரு கனம் உண்டுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா சூழ்நிலைகளும் பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிற காரியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. குணசாலி என்று பேர் வாங்கணும்ப்பா. இன்றைக்கு நீங்க எங்களோட பேசுறீங்கப்பா. எங்க ஆவியானவரே நாங்க நடந்து போற ஜனங்கள் எங்களை சொல்லணும்ப்பா, எங்களை குறிச்சு சாட்சி சொல்லணும்ப்பா. ஆவியானவரே அப்பா நாங்க நாங்க குடியிருக்கிற வீட்டை சுத்தி உள்ளவங்க தகப்பனை சாட்சி சொல்லணும்ப்பா. தகப்பனே ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, நீங்க அப்படி செய்ய போற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீங்க கூட இருங்க, வழி நடத்துங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க தகப்பனே ஆவியானவரே.